நிஷா மற்றும் விமல் கடந்த சில மாதங்களாக ஒருவருக்கொருவர் நெருங்கி இருக்கிறார்கள். அவர்கள் காதல் ஒரு உறுதியான உறவாக மாறியிருக்கிறது. ஆனால் ஒரே இடத்தில் இருந்தாலே நலம் இல்லை என்று இருவரும் உணர்ந்தனர். ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இருந்து வெளியே செல்லும் அனுபவம் நம் உறவை இன்னும் வலுப்படுத்தும் என்று அவர்கள் நினைத்தனர். ஒரு காலை விமல் கொஞ்சம் அதிர்ச்சியோடும் சிரிப்போடும் நிஷாவிடம் வந்தார். நிஷா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சிறிய பயணம் செல்லணும். கடற்கரை, மலைகள், காடுகள், ஒரு இடம் செல்லலாமா? நிஷா கண்களில் சந்தோஷம் ஒளிர்ந்து சற்று ஆச்சரியமாக கேட்டாள். உண்மையா? நம்ம ரெண்டு பேருக்கான முதல் பயணம்? விமல் சிரித்தார். ஆமாம், நமது முதல் பயணம். இந்த பயணம் நம்ம உறவை மேலும் வலுப்படுத்தும். நான் உன்னோட சேர்ந்து இந்த அனுபவத்தை பகிர்ந்தாலே நிறைவேறும். அடுத்த வாரம் இருவரும் கையை பிடித்துக்கொண்டு ஒரு சிறிய நகரத்தை புறப்பட்டனர். பயணம் ஆரம்பமானது என்று சொல்லும்போது இருவரும் சற்று பதட்டமாயிருந்தாலும் மனதில் ஒரு உண்மையான மகிழ்ச்சி இருந்தது. முதலிடம் பசுமையான ஒரு வனப்பகுதி. அவர்கள் நடந்து கொண்டனர். பறவைகளின் கீதங்கள், காற்றின் மென்மையான சத்தங்கள் அவர்களை சுற்றி தாங்கின. நிஷா சிரித்தாள். விமல், இந்த இடம் உன்னோட இருக்கும்போது மட்டும் அழகாக தெரிகிறது. விமல் அவளை பார்த்து சிரித்தார். நீ என் அருகில் இல்லாவிட்டால் எந்த இடமும் இந்த அளவுக்கு அழகாக இருக்காது. பயணம் மேலும் தொடர்ந்தது. கடற்கரை, மலைகள், களஞ்சியம், மலைகள். ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் சேர்ந்து படங்கள் எடுத்தனர், கையெழுத்துக்கள் போட்டனர். ஒருவருக்கொருவர் சின்ன சின்ன காதல் குறிப்புகள் கூறினர். ஒரு மாலை அவர்கள் ஒரு மலைச்சிகரத்திற்கு சென்றனர். மேலே சென்று சுவாசித்த போது விமல் மெதுவாக சொல்லினார், நிஷா, இந்த உயரம் போல நம்ம காதலும் உயர வேண்டும். எந்த தடையும் நம்மை கீழே தள்ள முடியாது. நிஷா அவரது கையை நெருங்கி பிடித்து, நான் உன்னோடு இருக்கிற போது எந்த உயரமும் பயப்பட மாட்டேன். நம்ம உறவு எப்போதும் வலிமையோடு இருக்கும் என்றாள். அந்த பயணம் இருவருக்குமான உறவை இன்னும் வலுப்படுத்தியது. அவர்கள் உணர்ந்தது, ஒருவருக்கொருவர் ஆதரவு மற்றும் பகிர்வு கொண்ட பயணம் காதலையும் நம்பிக்கையையும் ஆழமாக்கும். பயணத்தின் கடைசியில் இருவரும் கடற்கரையில் அமர்ந்து நட்சத்திரங்களை நோக்கி அமைதியாக இருந்தனர். விமல் மெதுவாக சொன்னார், நிஷா, உன் அருகில் நான் எப்போதும் உறுதியுடன் இருக்கிறேன். நிஷா கண்களில் கண்ணீர் கொண்டு சிரித்தாள். நான் கூட உன்னோடு இல்லாமல் நான் இல்லை என்றாள். நிஷா மற்றும் விமல் கடந்த மாதங்களாக மிகவும் நெருக்கமாக இருந்தனர். அவர்கள் காதல் உறவு உறுதியானதாக மாறியிருந்தாலும் வாழ்க்கை எப்போதும் நேர்த்தியாக செல்லாது. குழப்பங்கள், சிக்கல்கள் வருவது இயல்பானது. அதை சமாளிக்கும் விதம்தான் உண்மையான காதல் என்று இருவரும் மனதில் உணர்ந்தனர். ஒரு காலை நிஷா தனது வேலைக்கு சென்றபோது அவள் மேலாளர் அவளை சந்தித்தார். நிஷா, நீங்க சில முக்கிய திட்டங்களை விட்டுவிட்டீங்க. உங்க கவனம் வேறு இடத்துக்கு சென்றதா? நிஷா மனதில் பதட்டம் அடைந்து பதில் சொன்னாள். மன்னிக்கணும், சில சின்ன விஷயங்கள் என் மனதில் இருந்ததால் கவனம் போனது. அந்த நாளில் நிஷா மனதில் குழப்பம் ஏற்பட்டது. நான் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் சரியாக இருக்க வேண்டுமா? நான் விமலை நேசிப்பதால் எனது வேலையிலும் பாதிப்பு வருகிறதா? அந்த இரவே நிஷா கடற்கரைக்கு வந்தாள். விமல் அங்கே இருந்தார். ஆனால் அவர் முகத்தில் சின்ன கவலையும் பதட்டமும் தெரிந்தது. நிஷா, என்ன செய்ய போறது? நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல்கள் வர வேண்டாமே என்று கேட்டார்.
நிஷா அமைதியாக பதில் சொன்னாள். நாம் சிக்கல்களை சந்தித்தாலும் அதை சரியாக சமாளிக்கலாம். நம்ம காதல் இதை கடந்து செல்லும். ஆனா விமல் இன்னும் குழப்பமடைந்தார். நான் நிச்சயமாக உறுதி கொடுக்க விரும்புகிறேன். ஆனா சின்ன விஷயங்களும் நம்ம நெருக்கத்தை பாதிக்கிறதா? அடுத்த சில நாட்களில் அவர்கள் இருவருக்கும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்பட்டன. விமல் ஒரு முக்கிய ஓவியத்தை முடிக்க முயற்சிக்கும் போது நிஷாவை கவனிக்கவில்லை. நிஷா விமலின் தனிப்பட்ட அக்கறைகளை உணரவில்லை என்று நினைத்தாள். இருவரும் குறைந்த அளவு பேசினாலும் மனதில் பதட்டம் மற்றும் குழப்பம் பெரிதாக இருந்தது. நிஷா கண்ணில் சிறிய கண்ணீர் வைத்து மெதுவாக கூறினாள், நாம் ஏன் இவ்வளவு சிக்கல்களை சந்திக்கிறோம்? நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனா என்ன செய்ய வேண்டும்? விமல் சிந்தித்தபடி பதில் சொன்னார். நாம் உண்மையான காதல் கொஞ்சம் சோதனைகளை சந்திக்க வேண்டும். அவை நம்மை வலுவாக்கும். ஒரு மாலை இருவரும் கடற்கரையில் அமர்ந்தனர். நிஷா மெதுவாக பேசினாள். நீ எனக்கு உறுதி அளிக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது எந்த குழப்பமும் இல்லாமல் நம்ம உறவை நடத்தணும். விமல் நெஞ்சுக்கு நெருங்கி கையை பிடித்து கூறினார், நிச்சயம் நிஷா, நம்ம முதல் பெரிய குழப்பம் வந்தாலும் நம்ம உறவு வலிமையோடு இருக்கணும். நான் உன் அருகில் இருக்கிறேன். நம் காதல் கடந்து செல்லும். அந்த நாள் இரவு அவர்கள் கடற்கரையில் நடந்து சென்று சந்திரனின் வெளிச்சத்தில் அமைதியாக அமர்ந்தனர். இருவரும் உணர்ந்தனர், குழப்பங்கள் வந்தாலும் உண்மையான உறவு மற்றும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இருந்தால் எந்த சிக்கலும் கடக்கக்கூடும். நிஷா மெதுவாக சிரித்தாள். நாம் எப்போதும் நம்பிக்கை வைக்கணும். குழப்பங்கள் வந்தாலும் நம்ம உறவு கடந்து செல்லும். விமல் கைகளை அவளது கைகளில் வைக்க மெதுவாக சொன்னார், நிச்சயம் நிஷா, உன்னோட இல்லாமல் நான் இல்லை. அந்த இரவு கடற்கரை அவர்களது மனதில் உறுதியான காதல், நம்பிக்கை மற்றும் ஒருவருக்கொருவர் ஆதரவு என்ற உணர்வுகளை உருவாக்கியது. நிஷா மற்றும் விமல் கடந்த சில மாதங்களாக காதல் உறவின் ஆழத்தையும் உறுதியையும் அனுபவித்தனர். ஆனா வாழ்க்கையில் சிக்கல்கள் நிறைய இருக்கின்றன. முதலாவது பெரும் குழப்பத்தை சந்தித்த பிறகு இருவரும் ஒன்றாக நிற்கும் புதிய நம்பிக்கையை உருவாக்க வேண்டிய தேவையை உணர்ந்தனர். ஒரு காலை நிஷா வீட்டில் தாய் மற்றும் தந்தையுடன் இருந்தாள். நீங்க விமலுடன் அதிக நேரம் செலவிட்டீங்க, உங்க வேலை பாதிக்கப்படக்கூடாது என்ற பேச்சில் பெற்றோர் கவலை தெரிவிக்கின்றனர். நிஷா மனதில் சிந்தித்தாள், நான் விமலை நேசிக்கிறேன், ஆனா என் எதிர்காலமும் பாதுகாப்பாக இருக்கணும். எப்படி சமாளிப்பது? அந்த நேரத்தில் விமல் அழைத்து வந்தார். நிஷா, நம்ம ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை முக்கியம். எந்த குழப்பங்களையும் கடக்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாக இருக்கணும் என்று சொன்னார். நிஷா சிரித்தாள். நிச்சயம் விமல், நம் நம்பிக்கை நம்ம உறவை வலுப்படுத்தும். அந்த நாளிலிருந்து இருவரும் நம்பிக்கையை ஒரு புதிய அடிப்படையாக அமைத்தனர். விமல் தனது ஓவியங்களில் முழு கவனம் செலுத்தினாலும் நிஷாவுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்தார். நிஷா தனது வேலை மற்றும் குடும்ப பிரச்சனைகளை சரியாக கையாளவும் விமலுக்கு ஆதரவு வழங்கினாள். ஒரு மாலை அவர்கள் கடற்கரையில் அமர்ந்திருந்த போது விமல் கூறினார், நிஷா, நம்ம உறவை நம்பிக்கை அடிப்படையோடு வளர்ப்பது முக்கியம். எந்த சிக்கல்களும் நம்மை குண்டடிக்க முடியாது. நிஷா கையை பிடித்து பதில் சொன்னாள், நிச்சயம் விமல், நம் நம்பிக்கை நம்ம உறவை வலுப்படுத்தும். நம்ம காதல் எப்போதும் வளரும். அடுத்த சில நாட்களில் அவர்கள் ஒன்றாக பல சின்ன சவால்களை சமாளித்தனர். விமலின் ஓவிய கண்காட்சிக்கான புதிய திட்டம், நிஷாவின் வேலை சம்பந்தப்பட்ட புதிய பொறுப்புகள், இருவரின் குடும்ப உறவுகளில் ஏற்படும் சின்ன முரண்பாடுகள். ஆனா நம்பிக்கை மற்றும் காதலின் மூலமாக அவர்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக சமாளித்தனர். ஒரு மாலை கடற்கரையில் அமர்ந்து நீண்ட உரையாடலுக்கு பிறகு விமல் மெதுவாக சொன்னார், நிஷா, நம்ம உறவை நம்பிக்கை மற்றும் காதலின் அடிப்படையோடு வளர்த்தால் எந்த சோதனையும் நம்மை பிரிக்க முடியாது. நான் உன்னோட இருக்கிறேன் என்ற உறுதியை நிச்சயம் கொடுக்கிறேன். நிஷா மெதுவாக சிரித்து கண்களில் உறுதி கொண்டு பதில் சொன்னாள், நான் கூட விமல். நம் நம்பிக்கை நம்ம உறவை வளப்படுத்தும். நம்ம காதல் எப்போதும் நிலைத்திருக்கும். அந்த இரவு கடற்கரை அவர்களது மனதிற்கு ஒரு பாதுகாப்பு பகுதியாக மாறியது. நம்பிக்கை, உண்மை காதல் மற்றும் ஒருவருக்கொருவர் ஆதரவு ஆகிய மூன்று அடிப்படைகள் அவர்கள் உறவை ஒரு புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லத் தொடங்கியது. இது அவர்களுக்கு தெரிந்தது. நம்பிக்கை இல்லாமல் காதல் வளரும் என்பது இல்லை. ஆனால் நம்பிக்கையுடன் காதல் வந்தால் எந்த சிக்கலும் கடக்க முடியாது. நிஷா மற்றும் விமல் கடந்த சில மாதங்களாக நெருக்கமாக இருக்கிறார்கள். அவர்கள் உறவை நிலைத்திருக்க நம்பிக்கை மற்றும் உறுதி முக்கியமாக இருந்தது. ஆனா உண்மையான காதல் உணர்ச்சிகள் வெளிப்பட வேண்டும் என்பதும் அவசியம். ஒரு மாலை கடற்கரையில் அமர்ந்திருந்தனர். நிஷா கடலை பார்த்து நினைத்தாள், நான் என் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விமல் என் இதயத்தின் ஆழத்தை உணர வேண்டும். அவள் மெதுவாக சொன்னாள், விமல், நான் உன்னை நேசிக்கிறேன். இதை மறக்க முடியாது. நீ இல்லாமல் என் இதயம் வெறுமையாக இருக்கும். விமல் அவளது கையை பிடித்தார். நிச்சயம் நிஷா, உன்னோட உண்மையான உணர்வுகள் எனக்கு எல்லாவற்றுக்கும் மேலான மதிப்புள்ளவை. நீ எனக்கு முக்கியம். அந்த தருணம் இருவருக்கும் ஒரு புதிய உணர்வை தந்தது. அவர்கள் உணர்ந்தது, உண்மையான காதல் என்பது மனதில் இருக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது மட்டும் வளர்கிறது. நிஷா மேலும் திறந்தாள், நான் பயப்படுகிறேன். உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஆனா என் உணர்வுகளை உனக்கு சொல்ல நான் தயார். நீ என் அருகில் இல்லாவிட்டால் என் இதயம் வெறுமையாக இருக்கும். விமல் மெதுவாக சிரித்தார். நிஷா, பயம் வேண்டாம். உண்மை காதல் வெளிப்படையான உணர்வுகளை கொண்டிருக்க வேண்டும். பயம், குழப்பம் வந்தாலும் உண்மையான உணர்வுகள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை மற்றும் உறுதியை வலுப்படுத்தும். காதல் என்பது மனதில் இருக்கும் உணர்வுகளை பகிர்வதனால் மட்டுமே வளரும். நிஷா மெதுவாக சிரித்தாள். கண்ணில் கண்ணீர் மிளிர்ந்தது. நான் கூட உன்னோட இல்லாமல் நான் இல்லை என்றாள். விமல் அவளை நெருங்கி கூறினார், நான் கூட நிஷா, உன் உண்மையான உணர்வுகள் என் இதயத்திற்கு உயிரளிக்கிறது. அந்த இரவு கடற்கரை அவர்களது மனதிற்கு ஒரு பாதுகாப்பு பகுதியாய் மாறியது. இருவரும் அறிந்தனர், உண்மை உணர்வுகள் வெளிப்படும் போது மட்டுமே காதல் முழுமையாக வளர்கிறது. இது அவர்களுக்கு உறுதி அளித்தது. எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் அவர்கள் நிஜ உணர்ச்சிகளை பகிர்ந்தால் எந்த பிரச்சனையும் அவர்களை பிரிக்க முடியாது.
நிஷா மற்றும் விமல் கடந்த சில மாதங்களாக காதலின் இனிமையை அனுபவித்தனர். ஆனா வாழ்க்கை எப்போதும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. ஒரு நாள் விமல் ஒரு முக்கிய ஓவியக் கண்காட்சிக்காக மற்ற நகரத்திற்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. நிஷா மனதில் பதட்டம் அடைந்தாள். இது நம் உறவை பாதிக்கும் என்று தெரியுமா என்று அவள் நினைத்தாள். விமல் பயணத்திற்கு முன் நிஷாவிடம் நெருங்கி கூறினார், நிஷா, நம்ம இடையே தூரம் வந்தாலும் நம்ம நெருக்கம் குறையாது. நாம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வைக்கிறோம். அது நம்ம உறவை வலிமையாக்கும். நிஷா சிரித்து அவரை நெருங்கி பதில் சொன்னாள், நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னோடு இருக்கேன். நம்ம உறவு எப்போதும் நெருக்கமாகவே இருக்கும். பயணம் தொடங்கியது. விமல் புதிதாக ஒரு நகரில் அமைந்தார். அவர் வேலை மற்றும் ஓவிய திட்டங்களால் மிகவும் பிஸியாக இருந்தாலும் நிஷாவை நினைத்து அவரை அழைக்கவும் மெசேஜ் அனுப்பவும் செய்தார். நிஷா வீட்டில் இருந்த போதும் தினமும் விமலிடம் அழைத்தார். அவர் நட்பும் காதலும் தூரத்தையும் கடந்து சென்றது. ஒரு மாலை விமல் அவளிடம் சொன்னார், நிஷா, இன்றைக்கு நான் மிகவும் பிஸியாக இருந்தேன். ஆனா உன்னை நினைத்து சிந்திக்க முடியாத நேரம் இல்லை. நம்ம உறவு தூரம் வந்தாலும் குறையாது. அது என் மனதில் உறுதியாக உள்ளது. நிஷா மெதுவாக சிரித்து பதில் சொன்னாள், நான் கூட விமல், நம் காதல் மற்றும் நட்பு தூரத்தையும் கடக்கும். நீ எப்போதும் என் அருகில் இருக்கிறாய் என்று உணர்ந்தால் போதும். அந்த நாட்களில் இருவரும் தூரத்திலும் நெருக்கத்தை பராமரித்தனர். தினசரி மெசேஜல் மற்றும் அழைப்புகள், சிறிய காதல் குறும்படங்கள் அனுப்பல், ஒருவருக்கொருவர் சின்ன கவலை மற்றும் ஆதரவு தெரிவித்தல், இவை அவர்களது உறவை மேலும் வலுப்படுத்தின. ஒரு மாலை விமல் நகரத்தின் ஒரு உயரமான மலைக்குச் சென்றபோது கடற்கரை நினைவுகளை நினைத்தார். நிஷா இல்லாமல் நான் இவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியாது. தூரம் வந்தாலும் நம்ம நெருக்கம் மனதில் நிலை பெற வேண்டும் என்று எண்ணினார். நிஷா அந்த நேரத்தில் வீட்டில் இருந்தாள். அவள் விழிகளில் கண்ணீர் மற்றும் சிரிப்பு கலந்திருந்தது. நம்ம உறவு தூரத்தையும் கடக்க முடியும் என்று அவள் மனதில் உறுதி செய்தாள். அந்த இரவு இருவரும் அழகான ஒரு வீடியோ அழைப்பில் பேசினர். விமல் மெதுவாகச் சொன்னார், நிஷா, நம்ம உறவு தூரத்திலும் நெருக்கமாக இருக்க முடியும். நீ இல்லாமல் நான் இல்லை என்று உணர்ந்தால் போதும். நிஷா அவருக்கு நெருங்கி பதில் சொன்னாள், நான் கூட விமல், எவ்வளவு தூரம் வந்தாலும் நம் நெருக்கம் எப்போதும் என் இதயத்தில் நிலைத்து இருக்கும். அந்த இரவு அவர்கள் அறிந்தது, உண்மையான காதல் தூரத்தையும் கடக்கிறது. நம்பிக்கை மற்றும் காதல் இருப்பின் எந்த தூரமும் பிரிக்க முடியாது. தூரம் இருந்தாலும் உண்மை நெருக்கம் மனதில் நிலைத்திருந்தால் உறவு வளரும். இது அவர்களுக்கு உறுதியான உணர்வையும் உறுதிபூர்வமான காதலையும் வழங்கியது. நிஷா மெதுவாக சிரித்தாள். கண்ணில் கண்ணீர் ஒளிர்ந்தது. நான் கூட உன்னோட இல்லாமல் நான் இல்லை என்றாள்.